காலதாமத திருமணம் நிறையா இருக்குது. எனக்கு ஏற்ற வரன் கிடைக்கல, இப்படி 1000 காரணங்கள் இருக்குது. அந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்களுக்கு அதில் இருந்து 108 நாளுக்குள்ளே திருமணம் நிச்சயமாயிருமா. தனக்கு பிடித்தவங்கள், பிடிக்காதவங்கள், தன்னை தூத்துனவர்கள், தன்னை ஏசுனவர்கள், தன்னை சாபமிட்டவர்கள், தனக்கு செய்வினை செய்தவர்களாக இருந்தாலும் கூட வரலட்சுமிக்கு மனமுருகி வீட்டுக்கு வாங்கன்னு அழைச்சா அவளை திருத்திடுவாளாம். வரலட்சுமி கொண்டாடக்கூடிய டைம் அப்படின்னு இப்போ யூடியூப்லலாம் வருது. கடவுள் தான் நமக்கு டைம் குறிக்குது, நம்ம கடவுளுக்கு டைம் குறிக்கக்கூடாது. அதனால் வேலைக்கு போகிறவங்க எந்த நேரமும் கும்பிடலாம். ராகு காலத்தில் ஆழ்வார் சாமி கும்பிட சொல்கிறார். ராகுவை படைச்சவன் கடவுள், அந்த ராகுவை வைத்திருக்கிறவன் கடவுள். நீ இதற்காக வேலைக்கு போக மாட்டேன்னு சாமி கும்பிடாமல் இருப்பதும் தவறு, அல்லது இதற்காக வேலையை லீவு போடுவதும் தவறு. வரலட்சுமியில் கலந்துக்க முடியாமல் போனால் அது தோஷம் அல்ல, அது யோகம். அவளுக்கெல்லாம் பின்னாடி சிறப்பான வாழ்க்கை இருக்குது.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அஸ்ட்ரோ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பான ஆண்டாமைய எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை பிரார்த்திக்கிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்ததுக்கு. தொடர்ந்து நம்ம சேனலில் ஆடி மாத விசேஷத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரலட்சுமி நோன்பு. தமிழ்நாட்டில் பரவலாக வந்து இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது இப்போது சமீப காலமாக ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய பேர். ஸோ இந்த வரலட்சுமி நோன்பு வந்து எப்படி இருக்கணும், எப்படி கடைபிடிக்கணும், விரதத்தை பற்றி நம்ம நேர்களுக்காக சொல்லுங்கள் சார்.
முதல் நம்ம நேயர்களை அனைவருக்கும் வரலட்சுமி நிறைய வாழ்த்துக்கள். வரலட்சுமியே வரலட்சுமி விரதத்தை கேட்கறது கூடுதல் சிறப்பு. வரலட்சுமி அப்படின்னா வரங்களை தருபவள் அப்படின்னு அர்த்தம். என்ன வரங்களை தருவ? 10 கோடி ரூபா பணம், நல்ல வீட்டுக்காரு, அதெல்லாம் கொடுத்தாலும் வரலட்சுமி அப்படின்னா தைரியலட்சுமி, தானலட்சுமி, சந்தானலட்சுமி, இப்படி 8 வகை அஷ்டலட்சுமி இருக்கிறாங்க. இதுதான் முதல் வரம். இதில் என் பிள்ளை சரியாக படிக்கலை, எனக்கு மட்டும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த மனசு விடாத தன்மையை கொடுக்கக்கூடியவள் தான் இந்த லட்சுமி. இந்த லட்சுமிக்கு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு உகந்த மாதமாவது அது ஆடி மாதத்தில் 3வது வெள்ளிக்கிழமையை நம்ம எடுத்துருக்குறாங்க. அது ஸோ ஆடி மாதம் எப்போ வேணால் கும்பிடலாம். சமீப காலமாக 1981க்கு அப்புறம் வரலட்சுமி தென்னகத்திலிருந்து ஒரு சில பகுதிகளில் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி எல்லோருமே இதை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் 50% தான் இருந்துச்சு. இப்போ ஒரு 76% கொண்டாடுறாங்க. அது ஒன்றும் சில பேர்த்துக்கு ஐயப்பாடு நீங்களை ஆசை ஆர்வம் இருக்குது, எங்களுக்கு வழக்கம் இல்லை சார், நான் செய்யலை அப்படின்றாங்க. மீண்டும் சொல்கிறேன், வரலட்சுமி அப்படிங்கிறவள் தனக்கு மனோதைரியத்தை கொடுப்பவள். மனோதைரிய லட்சுமி இருந்தால் தான் எதையுமே நம்ம ஜெயிக்க முடியும். அது அது பெண்ணுக்கு குடும்ப தலைவிக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கும்பிட்றோம். அப்புறம் ஏன் வரலட்சுமி கும்பிட்றோம்? எனக்கு ஏற்கனவே தைரியத்தை கொடுத்துருக்கிற அதற்கு நன்றி. ஒரு விழா காலங்களில் என்னன்னா இறைவனுக்கு நன்றி செலுத்துதல்னு அர்த்தம். இன்னும் என் பிள்ளைகளுக்கும் நிறைய பெண் குழந்தைகள் இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் வரத்தை கொடு, தைரியத்தை கொடுன்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் போக காலதாமத திருமணம் நிறையா இருக்குது. படிப்பு விஷயமா ஐடியில் படிக்கிறாங்க, வெளிநாட்டில் படிக்கிறாங்க, எனக்கு ஏற்ற வரன் கிடைக்கல, இப்படி 1000 காரணங்கள் இருக்குது. அந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்களுக்கு அதில் இருந்து 108 நாளுக்குள்ளே திருமணம் நிச்சயமாயிருமா? சார் நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா இந்த ஆனந்தாழ்வாருடைய வேலையே ஆதாரத்தை நிரூபிக்கிறது தான். இந்த வரலட்சுமி என்ன செய்கிறாள்னா, நம்ம வீட்டுக்குள்ளே வர்றப்போ பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொண்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு லட்சுமி இருக்கிறாளா கல்யாணம் ஆகாமல், அவளை கடத்துறா, நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு அரிய பெரிய குணத்தை உள்ளவளாம். இவ போய் அந்த வீட்டில் இருந்துக்கிட்டனால அவளுக்கு கல்யாணம் ஆகி போகிறப்ப இவளை சும்மா அனுப்பக்கூடாதுன்னு அவளுக்கு செல்வ நிலையை கொடுக்குறாளாம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். 5 பவுன் கூட போட முடியாதும்பாங்க. ஆனால் கல்யாணத்தில் எப்படியோ செஞ்சுட்டேன் சார் சொல்லக்கூடிய விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் என் அன்னை வரலட்சுமி வந்ததுக்கு சமம். கூடுதல் சிறப்பாக வரலட்சுமி ஆண்களுக்கு என்ன செய்வா? இந்த பதிவை ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய தருணம் இது. ஆண்கள் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொன்னான். ஆண்கள் கடைக்கோ தன்னுடைய ஸ்தாபனத்துக்கோ போய் ஒரு வாசனையான பத்தி பொருத்தி ஒரு கொஞ்சம் புஷ்பம் போட்டு பூவை ஏற்றிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பொறி வச்சு சாமி கும்பிட்டாலே போதும். அப்போ கோயிலுக்கு போக வேணாமா, வைக்க வேணாமான்னா தொழிலில் நீ கவனமாக இருந்தான். பெண்களை கோயிலுக்கு போக சொன்னான். பெண்கள் கோயிலுக்கு போய் கும்பிட கும்பிட அந்த பாக்கியம் கணவருக்கு செய்யும், தொழில் சிறக்கும். தொழில் சிறஞ்சால் பொருளாதாரம் வரும், பொருளாதாரம் செஞ்சால் காசு மாலை போடுவான் அப்படின்னு அந்த அடுப்பு. அதனால தான் பெண்கள் அதிகமாக கோயிலுக்கு போகக்கூடிய உள்ளது. இந்த மாதிரி இந்த வரலட்சுமிக்கு சென்னையில் அஷ்டலட்சுமி கோயில், அப்புறம் நிறையா லட்சுமி கோயில்லாம் சொல்லலாம். தாயாருடைய அம்சமாக லட்சுமி இருந்தாலும் கூட வரலட்சுமிக்குன்னே ஒரு ஆலயம் இருக்குது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் கோலாப்பூர், ஷோலா அல்ல கோலாப்பூர் அப்படிங்கிறது இந்த லட்சுமி அங்கே குடிகொண்டிருக்கிறாள் தனி சன்னதியாக. நான் தைரிய லட்சுமி, தானலட்சுமி, தனலட்சுமி அப்படின்னு இல்லாமல் எளிமையான முறையில் ஒரு நங்கை பெண்ணை மங்கை, மடந்தை, பேரை, பேரிளம்பன்னு சொல்கிற மாதிரி ஒரு நங்கை அப்படின்னா பட்டு பாவாடை கட்டியிருப்பாளாம், அப்படி விருஷமாக பரதநாட்டில் வர்ற மாதிரி. அவள் நங்கை அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தாவணி கட்டுவாளாம் அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னு பெண்களை வர்ணிக்கிறதை காட்டிலையும் பெண்களுக்கு ஒரு அம்சம் கொடுத்தான். அந்த மாதிரி தன் நங்கையாகவே இருக்கக்கூடிய அரும் பெரும் ஆசியாவிலேயே ஒரே ஆலயம் கோலாப்பூர் தான். அந்த கோலாப்பூர் லட்சுமி தான் வீட்டுக்கு வரலாம். சார், வரலட்சுமி அன்னைக்கு தான் லட்சுமி வீட்டுக்கு வராளா? மீதி நாள் லட்சுமி உங்கள் உள்ளத்திலே குடி கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு பெண்ணுக்கும் குடி கொண்டு இருக்கிறார். இதற்கு ஆதாரம் தன்னுடைய மாங்கல்யத்தில் பொட்டு வைக்கிறோமா? அது எதற்கு? மாங்கல்யம் சீக்கிரம் இருக்கணுமா? பொட்டு வைக்கிறப்ப இந்த கர்மத்துக்கெல்லாம் சேர்ந்து வைக்க வேண்டியன்னு சொல்றது காதில் உழுகுது அல்ல. உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய லட்சுமி உள்ளமே கோயில், அந்த லட்சுமிக்கு வைக்கிறீங்க. அந்த லட்சுமி உங்கள் கஷ்டத்தெல்லாம் தீர்க்கிறா. மேற்கொண்டு உங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டம் கொடுக்குறாளோ அவளெல்லாம் சரி பண்ணுறா. அவளை பழி தீர்ப்பது அல்ல. கடந்து லட்சுமி வரலட்சுமிக்கு மட்டும் அல்லாமல் இன்னொரு நாளும் வருகிறாள். எந்த நாள்னா தீபாவளி. தீபாவளிக்கு இவர் ஒரு புது கதையை சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். தீபாவளிக்கு நம்ம என்ன கேட்குறோம்? கங்காஸ்தானாச்சா அப்படின்னு கேட்குறோம். அந்த கங்கையினுடைய அம்சமே லட்சுமி. அதனால தான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எடுத்த உடனே குளி அப்படின்னு சொன்னான். இந்த லட்சுமி வரலட்சுமி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் சராசரியாக நம்ம வீட்டிலே இருப்பா. அவளை நிலையாக இருக்க வைக்கிறதுக்கு சில அம்சங்கள். பெண்கள் தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது. பெண்கள் குளிச்சுட்டு ரொம்ப நேரம் உடம்புல ஈர துணி கட்டி இருக்கக்கூடாது. பெண்கள் வளையல் போடாமல் இருக்கக்கூடாது. சார், இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு உகந்தது அல்ல, லட்சுமிக்கு உகந்தது. கல கல சிலு சிலுன்னு சலங்கை கேட்டானா லட்சுமி பூரிச்சு சல சலன்னு வந்துருவாளாம். அதற்காக தான் கண்ணாடி வளையல் போடு. இன்றைக்கும் பெரிய பெரிய வளகாப்பிலையும் திருமணத்திலையும் கூறப்புடவையும் கண்ணாடியும் இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவளுக்கு லட்சுமி கடாட்சமாக அப்படின்னு அர்த்தம். அதற்கு அடுத்து மருதாணியில் லட்சுமி வாசம் செய்கிறாளாம். அதனால தான் பெண்களுக்கு மருதாணி வைக்கிறது. அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியில் லட்சுமி வாசம் செய்கிறாளாம். அதனால தான் கண்ணாடியை தூசிப்பட வச்சுக்க கூடாது. வீட்டில் பெண்கள் விளக்கு ஏற்றுனா லட்சுமி, ஆண்கள் விளக்கு ஏற்றுவதற்கு அதிகாரம் அல்ல, தவிர்க்க முடியாத பட்சம் விளக்கு ஏற்றுனா வருவாளாம். இப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமியை அன்னைக்கு லட்சுமி வாராய் என் இல்லமே அப்படின்னு நம்ம முறையாக அவரை கூப்பிட்றதா ஐதீகம். இந்த வரலட்சுமி கொண்டாடும் பொழுது காசே தங்கலை சார், அடகு மேலே அடகு வைக்கிறேன் சார், என் வீட்டுக்காருக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லை சார், என்னுடைய நகை அந்த அந்து போகுது சார், அல்லது செயினை பறித்து விட்டு போய்விட்டேன் சார். இப்போ நிறைய அசம்பாவிதம் நடக்குது. அவளுக்கெல்லாம் திருப்பி செயின் கிடைக்கிறது திருடை மூலியமாவோ ஸ்டேஷன் மூலியமாவோ இல்லாட்டினாலும் திருப்பி அந்த இடத்தை நிரப்புவதற்கு வரலட்சுமி நோன்பு மிக முக்கியம். அதனால தான் அதை விரதம்னு சொல்கிறத காட்டிலையும் நோம்புன்னு சொல்லுவாங்க வட மாநிலத்தில். அது இந்த வரலட்சுமியை மிகையாக செய்கிறத காட்டிலையும் அவளுக்கு உகந்த மாதிரி பண்ணணும். இப்போ நான் இருக்கிறேன்னா எனக்கு காஃபி பிடிக்கும், தயிர் சாதம் பிடிக்கும், கூல்ட்ரிங்க்ஸ் பிடிக்கும், அப்பா கொடுத்தாங்கடா அப்படின்னு. அந்த மாதிரி லட்சுமிக்கு உகந்தது கஸ்தூரி மஞ்சள், நல்லா தாவணி கட்டுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த புடவை, வெண்கல பாத்திரம் அல்லது வெள்ளி பாத்திரம் அல்லது வெள்ளி செம்பு, பித்தளை செம்பு, இதில் எது வேணால் பயன்படுத்திக்கலாம். காப்பர் தட்டில் பச்சரிசி கொட்டி இந்த தாம்பாளத்தை வைத்து அதுக்குள்ளே சிறிது பன்னீர் ஊற்றி சிறிது ஜலம் விட்டு உங்கள் வீட்டு இதில் வரக்கூடிய ஜலம், அதாவது கிணத்துல குழாயில் வரக்கூடிய ஜலம் விட்டு சில்லற காசு போட்டு முழு தேங்காயை மாவளையை சூடி வைத்தால் லட்சுமி அவங்க வீட்டுக்கு வந்துட்டா. அதற்கப்புறம் மாக்கோலம், அப்புறம் அப்பம் முக்கியம். இந்த இனிப்பான முறைக்கண்ணி அப்பம். கோயிலில் பிரசாரத்தில் தேன் குழல்னு சொல்லுவாங்க, அப்பம்னு சொல்லுவாங்க பெருமாள் கோயிலில். பெருமாளுக்கு அப்பம் பிடிக்குதோ இல்லையோ, பெருமாளுடைய பிராட்டியார்னு சொல்லக்கூடிய லட்சுமிக்கு பிடிப்பதால் பெருமாளுக்கும் செய்யப்படுகிறது அப்பம் அது. ஸோ அந்த அப்பம், அது ரவை பணியாரம்னு சொல்லுவாங்க, கோதுமை இது செய்கிறது. மாங்கல்ய கயிறு உறுத்துறது, 10 பவுன் காசு மாலையை கடன் வாங்கி போடுறது, அல்லது நாத்தனாது வீட்டுக்காரங்க அது கழுத்தில் இருக்கிற போடுறது. லட்சுமி ஏற்றுக்கவே மாட்டா. அவளுக்கு எது தெரியுமா பிடிக்கும்? பஞ்சு திரி மாலை பிடிக்கும். அந்த பஞ்சை பிடிச்சோம்னா திரி அப்படின்னா மூன்றுன்னு அர்த்தம். மூன்று லோகத்தில் இருக்கக்கூடிய இன்னல்களை நீக்குவதற்காக தான் லட்சுமி பஞ்சு திரி மாலை கேட்டாலாம். அதற்கப்புறம் உங்களால் முடித்த நகையை அணிவதற்கு காட்டிலும் நகையை தட்டில் வைத்து பூஜை பண்ணுவது நிவேதானம். ஸோ இதெல்லாம் வரலட்சுமி கொண்டுள்ள வெத்தலை பாக்கு, தாம்பூலம். தனக்கு பிடித்தவங்கள், பிடிக்காதவங்கள், தன்னை தூத்துனவர்கள், தன்னை ஏசினவர்கள், தன்னை சாபமிட்டவர்கள், தனக்கு செய்வினை செய்தவர்களாக இருந்தாலும் கூட வரலட்சுமிக்கு மனமுருகி வீட்டுக்கு வாங்கன்னு அழைச்சா அவளை திருத்திடுவாளாம். இவளுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பாளாம் வரலட்சுமி. ஸோ இது முடியுமானால் யானை பொம்மை இரண்டு இருந்தால் இரு பக்கமும் வைக்கிறது விசேஷம். இதற்கும் ஆதாரம் உண்டு. அந்த காலத்தெல்லாம் வீட்டுக்கு வந்த லட்சுமி தங்கணும்னு சொல்லி வாசப்படியில் நிலப்படியில் பார்த்தீங்கன்னா லட்சுமி இருக்கும், ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரி, அது பேர் கஜல் லட்சுமி அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி வரலட்சுமியை நம்ம உள்ளத்துலேயும் இல்லத்துலேயும் இருந்ததை இல்லத்தில் இருக்கிறவளை நன்றி செலுத்துவதற்காகவும் இல்லத்தை கூட்டுவதற்காகவும் இந்த வரலட்சுமியை கும்பிடும்பொழுது ரொம்ப கூடுதலாக சிறப்பு பண்ணணும். என்னன்னா ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயில் மட்டும்தான் தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் ஏற்றலாம், அவ்வளோ உகந்தது அல்ல. தீபாவளிக்கு லட்சுமி சொன்னீங்களே சார் என்ன அப்படின்னு கேட்டால், தீபாவளிக்கு எள்ளு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு ஏன் நல்ல எண்ணெய்ன்னு பேர் வந்துச்சு தெரியுமா? எள்ளு காட்டுல லட்சுமி ஓடுறாளாம், அவளுடைய பாதங்கள் பட்டு எள்ளெல்லாம் எண்ணெயா ஆச்சான், அதனால் நல்லெண்ணெய் என்று பேர். நல்லெண்ணெய் சனீஸ்வரனுக்கும் உகந்தது, கொஞ்சம் கவனிக்கணும் கிடந்தது. அதனால தான் என்ன ஸ்தானம் ஆச்சா கங்கா ஸ்தானம் ஆச்சான்னு சொல்கிறோம். கங்கையினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அந்த லட்சுமி தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டு கொலால வரலாம். எவ்வளோ சிறப்பு அது. அதனால அப்பேற்பட்ட லட்சுமி முன்னாடியாக இன்னும் சமீபத்தில் வரக்கூடிய தீபாவளிக்கு செலவுலாம் இருக்குது. வீட்டுக்கார்ட்ட பில்லை பெருசாக திருத்தணும், சாமுத்திரிக்கா பட்டு வாங்கணும், நான் சொன்னாலே தலையாட்டணும், திட்டி தலையாட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய பெண்களே வரலட்சுமி நோன்பு கும்பிடுங்கள். குறிப்பாக மஞ்சளில் முகத்துக்கு பூசக்கூடிய மஞ்சள் கிழங்கே அவளுக்கு உத்தேசம் அது. சார் நான் அஷ்டலட்சுமி கோயில், தெரியும், ஆனால் பாடல் பெற்ற ஸ்தலம் இல்லை. இப்போ நிறைய வேதம் பேசுகிறாங்க. கோலாப்பூர் போகிற அளவுக்கு இப்போ சூழ்நிலை இல்லை. பெருமாள் கோயிலில் லட்சுமி இருக்குது, எங்கள் வீட்டில் லட்சுமி படம் இருக்குது அப்படின்னா காட்டிலையும் வரலட்சுமி ஒளிந்து கொண்டு இருப்பாள்னு ஒரு பழமொழி இருக்குது. பெருமாளுடைய மார்புல லட்சுமி இருக்கிறான்னு தெரியும், பெருமாள் கோயிலில் லட்சுமி இருப்பான்னு தெரியும். ஆனால் நேயர்களே, அன்பர்களே, அஸ்ட்ரோ தமிழ் நேயர்களே, ஒவ்வொரு சிவன் ஆலயத்திலையும் லட்சுமி இருப்பாள். கவனித்து பாருங்கள். ஒவ்வொரு சிவன் சன்னதியை சுற்றி வரும் பொழுது அங்கு கண்டிப்பாக லட்சுமி சன்னதி இருக்கும். சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய லட்சுமியே வரலட்சுமியாக சொல்லப்படுது. ஸோ வேதம் சைவம் நான் பிரிக்கலை, நான் சொன்ன பிறகுதான் எல்லாரும் யோசிப்பீங்க. சிவன் கோயில் எல்லாம் லட்சுமி இருக்கிறத கவனியுங்கள். கூட்டம் இருக்காது. யாராக இருந்தாலும், சிவபெருமானே இருந்தாலும், ஆனந்தாழ்வாராக இருந்தாலும், நாளைக்கு பில்லு கட்டணும், நாளைக்கு டியூ கட்டணும்னா லட்சுமி கடாட்சகம் வேணும். அட்லீஸ்ட் பொண்டாட்டிகிட்ட திட்டு வாங்காமல் இருக்கிறனாலும் லட்சுமி கடாட்சகம் வேணும். அந்த லட்சுமி ஆகப்பட்டவள் பெருமாள் கோயிலும் இருக்கிறார், உங்களுடைய வீட்டிலையும் இருக்கிறார், யானை தலையில் இருக்கிறார். வீட்டு காலண்டர் எதுக்கு போடுறோன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. காலண்டர் லட்சுமி வாசம் செய்கிறது. காலையில் எந்திரிச்சு கிழிக்கும் பொழுது பல எண்ணெய் கழிததும் அப்படின்னு ஒன்று லட்சுமி திருப்பி உயிர் பெறுகிறாளாம். அதனால தான் இன்றைய நாள் சிறப்பு நாள்னு சொல்லி அதை ஆரம்பிக்கிறது. கிடந்தது ஜலத்தில் லட்சுமி இருக்கலாம். தண்ணி குறையக்கூடாது, உப்பு குறையக்கூடாது, ஊறுகாய் குறையக்கூடாது, பருப்பு குறையக்கூடாது, தேஞ்ச தொடப்பம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தால் லட்சுமி வாசம் செய்வாள். மாடு வந்து உங்கள் வீட்டை இப்படி ஒரு தடவை பார்த்து ஏதாவது கேட்குதுன்னா, நான் படுத்துக்கிட்டு இருக்கிறேன், சரவண மீனாட்சி நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லாமல் லட்சுமிக்கு மட்டும் கால நேரம் பார்க்காமல் வாழைப்பழமோ வாழை இலையோ இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா லட்சுமி உங்கள் வீட்டில் தங்குவாளாம். இதெல்லாம் செய்ய முடியாத அனைத்து மதத்துக்காரங்கள், அனைத்து ராசிக்காரர்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம் வரலட்சுமி. உடலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய வரலட்சுமி உங்கள் உள்ளங்களில் எப்பொழுதும் தங்கியிருக்கிறாள் என்பதை ஆணித்தரமாக உங்களிடம் பதிவு செய்து அவளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மேலும் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல அமைப்பு கொடுக்கும். சார், சரஸ்வதி தான் படிப்புக்கு கல்வதி, ஹயக்கிறவர் தான் படிப்புக்கு அதிபதி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். லட்சுமிக்கும் படிப்புக்கும் தொடர்பு இருக்குது. என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க? நீட் தேர்வு டிஎன்சி குரூப்பு 3000 பேர் வேலைக்கு 11,44,000 பேர் பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. கான்ஃபிடென்ஸ், நம்பிக்கை, அவங்களெல்லாம் நான் வணங்குறேன். ஹேண்ட்ஸப். கிடைக்கிது கிடைக்கல அது வேற விஷயம். ஆனால் அவளுக்கெல்லாம் படிப்புல புத்தி ஸ்தானத்தில் தெளிவை கொடுக்கக்கூடியவள் லட்சுமி. நாக்கில் உட்கார்ந்து பலனை கொடுப்பதனால் அவளுக்கு கலைவாணி என்று பேர், லட்சுமியுடைய தங்கை. அப்போ அந்த புத்தி ஸ்தானத்தில் சொல்லுவாங்க, அந்த ஒரு மார்க் 2 மார்க் விட்டுட்டு வந்துட்டேன், இந்த இது எழுதியிருந்தால் நான் பாஸ் ஆகியிருப்பேன், 5 மார்க்கில் போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களாம் லட்சுமியை வணங்கினால் படிப்பு. நீங்கள் லட்சுமியை படிக்க பிறகு ஒரு தாமரை பூல ஒரு புஸ்தகம் விரித்து வச்ச மாதிரி இருக்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேதங்களை கடந்தது. ஆக படிப்புக்கு இதெல்லாம் அமையும்.
இந்த வரலட்சுமி 2025 இரண்டு விஷயத்துக்காக நம்ம நேயர்களோடு சேர்ந்து நானும் மகாலட்சுமி பாக்கியம், மகாலட்சுமி தானக்கியாம், மகாலட்சுமி அனுகூலியமான்னு சொல்லி வணங்குறேன். எதற்குன்னா, ஒரு சில பெண்கள் மிக துரிதமாக ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க, அது உகந்தது அல்ல. அப்படி ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கு இன்னுமே லட்சுமி கடாட்சத்தினால் எதுவும் குறைகள் வரக்கூடாது. என் கூட 10, 11, 13 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இல்லை. ஒரு சில பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ணாமல் 30, 40 வயசு முடிக்க இருக்கிறாங்க. அவெல்லாம் வாழ்க்கையில் நல்ல பெண்ணியத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி, இன்னும் ஒரு சில பெண்களுக்கு ஆண் குழந்தையே இல்லை, பெண் குழந்தையே ஆண் குழந்தையாக இருந்தவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சில முதியோர்கள் தன்னை மாய்த்து கொள்ள சமாச்சாரத்தை தொலைக்காட்சி வழியாக பார்க்குறோம். 1000 வேலைப்பொழு, 1000 காரணங்கள், 1000 பணங்கள் இருந்தாலும் முதல் லட்சுமி ஆகுங்கிறவள் என் அன்னை. நம்ம அன்னையை எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையும் விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த வரலட்சுமி விரதம் மூலியமாக நாம் எல்லோரும் சேர்ந்து உங்கள் சார்பாக பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த லட்சுமி அனுகிரகத்தால் இப்போ நான் சொன்ன காரியங்கள் எல்லாம் தீயவை வெல்லணும்னு சொல்லி வரலட்சுமி நோன்பு எல்லாரும் கொண்டாடலாம். சார், இவ்வளோ ஜாமா வசதிகள்லாம் எனக்கு இல்லை சார், நான் எளிமையாக என்ன சார் செய்கிறது? டைமண்ட் கல்லுக்கண்டுன்னு கடையில் கிடைக்கும், வெத்தலை பாக்கு கம்மியாக இருக்கும், ஒரு வெல்லம் வச்சுக்கலாம். இனிப்பு செய்ய இயலாதவர்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது கொடுத்து தானும் திலகம் இட்டுக்கொண்டு ஒரு பாத்திரத்தில் ஜலம் தண்ணி ஊற்றி தேங்காவும் மாவளையும் வைத்து கற்பூர ஆரத்தி காமிச்சாலே வரலட்சுமி விரதம் நிறைவாகும். அந்த அரிசியை என்ன சார் செய்யறது? மறுநாள் தேங்காய் சாதம் போடுவதோ அல்லது மறுநாள் பொங்கல் போட்டு தானும் பிறரும் உண்ணும் பொழுது லட்சுமி கடாட்சகம் தங்கும்னு அர்த்தம். கூடுதல் அம்சமாக வரலட்சுமி கொண்டாடக்கூடிய டைம் அப்படின்னு இப்போ யூடியூப்லலாம் வருது. காலை மாலை கடவுள் தான் நமக்கு டைம் குறிக்கணும், நம்ம கடவுளுக்கு டைம் குறிக்கக்கூடாது. அதனால் வேலைக்கு போகிறவங்க எந்த நேரமும் கும்பிடலாம். ராகு காலத்தில் ஆழ்வார் சாமி கும்பிட சொல்கிறார். ராகுவை படைச்சவன் கடவுள், அந்த ராகுவை வைத்திருக்கிறவன் கடவுள். நீ இதற்காக வேலைக்கு போக மாட்டேன்னு சாமி கும்பிடாமல் இருப்பதும் தவறு, அல்லது நான் ராகு காலத்தில் கும்பிட மாட்டேன்னு சொல்வதும் தவறு, அல்லது இதற்காக வேலையை லீவு போடுவதும் தவறு. கோயிலுக்கு போகிறீங்க, கூட்டமாக இருக்குது, ராகு காலம்னு கூட்டத்தை விட்டு வெளியில் வந்துடுவீங்களா? அதனால் வரலட்சுமி நோன்பு கும்பிட்றது தான் நம்மளோட இலக்கை தவிர அதுக்கு ராகு காலம் எம்ம கண்டங்கிறது வரலட்சுமி தான் டிசைட் பண்ணணும். நம்மளே பெரிய ராகு, நம்ம ராகு காலம் எம்ம கண்டம் குழியை பார்க்க வேண்டியது இல்லை. இருந்தாலும் கால அவகாசம் இருக்கிறவர்கள் நண்பகல்னு சொல்லக்கூடிய 12 மணியிலிருந்து 3 மணிக்குள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆம்பளைய வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய டைம், அதாவது பிஸ்னஸில் இருக்கிறவங்க.
இருக்கும் பொழுது கும்பிடுவது சிறப்பு. அப்புறம் 1 3 5 7 அதெல்லாம் கணக்கு கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் ஆஜராகணும். ஒரு கால் அன்றைய தினம் குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணாலோ அல்லது வீட்டுக்கு தூரமானாலோ அல்லது வரலட்சுமியில் கலந்துக்க முடியாமல் போனால் அது தோஷம் அல்ல, அது யோகம். அவளுக்கெல்லாம் பின்னாடி சிறப்பான வாழ்க்கை இருக்குது. வேதங்கள் படித்து சாஸ்திரங்கள் படித்த இந்த ஆனந்த ஆழ்வார் இப்படி சொல்கிறாரு, இது என்ன விதத்தில் நியாயம் அப்படின்னு நிறைய கேட்கலாம். தீண்டாமை தவறு. தீட்டுங்கிறது இயற்கை, இயற்கைக்கு தீட்டு கிடையாது. ஒரு கோயிலுக்கு போகிறோம், ரொம்ப பிரகாசமாக அருமையாக இருக்குது, சுற்றி வரும்பொழுது தீர்த்த தொட்டி பக்கம் யாராவது போவோமா? அதுக்காக தீர்த்தத்தை எடுத்து தொலைக்காதவன் யாராவது இருக்கிறானா? ரெண்டும் சிந்திக்க வேண்டிய விஷயம். இயற்கை தீட்டுக்கு லட்சுமி எதிரி கிடையாது. செயற்கை தீட்டு அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது கிடந்தது. அதே போல் பட்டு குஞ்சம் சொல்லக்கூடிய தொடப்பத்தை கதவுக்கு பின்னால் வைப்பது, வாசல் படிக்கு நேருக்காக செருப்பு போடுவது, அல்லது தொடப்பம் தேஞ்ச பிறகும் வீட்டில் வேணும்னு சொல்லி வைத்துக்கொள்வது, இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. கூடுதலாக லட்சுமிக்கு உகந்த சில விஷயங்களை இந்த அஸ்ட்ரோ தமிழுக்கு சொல்கிறேன். பூரா வந்தால் அடிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம். என்னைக்கோ ஒரு நாள் பூரா தட்டி போட்டு அதுக்கு போகிறதுக்கு வழி இருந்தால் அதை போக விட்டுருங்க. ஏன்னா பூரான் லட்சுமியினுடைய அம்சப்படம். அடுத்ததாக ஆந்தை. ஆந்தை எல்லார் வீட்டுக்கும் வந்துடாது. இது செய்வினை கோளாறு இருக்கு போகுதுன்னு சொல்லுவாங்க, அது வேற. ஆந்தையை நீங்கள் பார்த்தாலோ ஆந்தை உங்கள் வீட்டு பக்கம் பிறந்தாலோ லட்சுமி கடாட்சகம் இருக்குன்னு அர்த்தம். இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாத உங்களுடைய விருப்பம்னா அட்லீஸ்ட் ஆந்த பொம்மையாவது வாங்கி வைங்க. இதற்கும் உதாரணம் சொல்கிறேன். சமீப காலமாக சீன ஆதிக்கத்தில் ஆந்தையை நிறையா பயன்படுத்துகிறாங்க. கோடீஸ்வரனாக போயிட்டாங்க. நம்மளாம் சப்ப முக்கன்னு சொல்கிறோம். ஸோ ஆந்தை லட்சுமி கடாட்சகத்துக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா யானை தலை. கேரளா போனீங்கன்னா யானை மண்டை மட்டும் விற்கக்கூடியதை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வேணாம் சார், வேறு எளிமையாக சொல்லுங்கள் சார். டெய்லி சிட்டுக்குருவிக்கு குடிப்பதற்கு தண்ணி வச்சால் லட்சுமி கடாட்சகம் கிடைக்கும். அல்லது சிட்டுக்குருவியினுடைய பொம்மையை வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்வது, 7 குதிரைகள் பூட்டியதை வாங்கிக் கொள்வது, சூரியனை வணங்குவது, தாய் தந்தையருடைய பாதங்களை போட்டோ எடுத்து, சில பெரிய மகான்களுடைய பாதத்தினுடைய படத்தை விற்பாங்க. ஒரு சில பேருடைய கண்ணனுடைய படத்தை மட்டும் விற்கிறத பார்த்துருப்போம். அந்த மாதிரி உங்கள் தாய் தந்தையரை இப்படி அப்படின்னு A1 டெக்னாலஜியில் எடுத்து ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேங்கிறத விட்டுட்டு உங்கள் தாய் தந்தையருடைய பாதத்தை ஃபோட்டோ எடுத்து வீட்டில் வைங்கள். உங்கள் வீட்டுக்கு வந்த லட்சுமி உங்களை விட்டு போக மாட்டா. உங்களை வேணால் போனாலும் போக சொல்லுவா, உங்களை விட்டு போக மாட்டா. ஆக லட்சுமிக்கு இது எவ்வளோ பொருத்தமோ இது ஃபுல்லாக வரலட்சுமியில் இருக்குன்னு சொல்லி வரலட்சுமி உலகம் எல்லோரும் சேர்ந்து கும்பிடும் பொழுது இந்த தெரு உயரும், இந்த கிராமம் உயரும், இந்த மாநகராட்சி உயரும், இந்த நாடு உயரும், இந்த குடி உயரும்.
நம்ம எல்லாம் சிறப்பு பெற எல்லாம் வல்ல வரலட்சுமியை வணங்கி, வரலட்சுமி உழவைக்கு 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுக்கிறேன், நகை வாங்குறேன். ஏன்னா இப்போ அடுத்த ட்ரெண்டிங் இப்போ அப்படி போயிட்டு இருக்குது. அட்சய திதி மாதிரி வரலட்சுமிக்கு தங்கம் வாங்கணும்னு. லட்சுமி சொல்லவே இல்லை. அவள் கேட்டது இனிப்பு, பஞ்சு திரி, படர்ந்த பாவாடை. கோலாப்பூர் மகாலட்சுமி படத்தை பார்த்தா அதை அப்படியே நம்ம வீட்டில் செய்யலாம். அது போக நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு அவளுக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக செஞ்சு லட்சுமியை இன்புறம் செய்தால் நாமளும் இன்புறுவோம்.
சார், ரொம்ப சிறப்பாக வந்து வரலட்சுமி நோம்பை பற்றி ரொம்ப தெளிவான விளக்கங்களை எப்படி கொண்டாடணும், என்ன மாதிரியான வழிமுறைகள் வந்து பின்பற்றணும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம்.